வணக்கம். இன்றைக்கி வந்து இந்த Heal Your Heart E E C P treatment centre வீடியோவில் வந்து காஃபி பற்றி பேச போகிறோம். ஸோ லட்சக்கணக்கான பேஷண்ட்ஸு ஆர் நார்மல் பீப்புள் வந்து காஃபி வந்து குடிக்கிறாங்க. இப்போ இந்த காஃபி குடிப்பது வந்து நல்லதா கெட்டதா? இப்போ நிறைய இடத்துல வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, கார்டியாலஜிஸ்ட்டோ உங்கள் டாக்டர்ஸோ உங்களுக்கு ஹார்ட் ப்ராப்ளம் இருந்தால் காஃபி அவாய்ட் பண்ணுங்கள். அதற்கு காரணம் இருக்குது. ஏன்னா இந்த காஃபியில் வந்து ஒரு காம்பனண்ட், அதாவது கேஃபைன்னு ஒரு காம்பனண்ட் இருக்குது. இந்த காம்பனண்ட் என்ன பண்ணுதுன்னா உங்கள் ஹார்ட்டை வந்து ஸ்டிமுலேட் பண்ணும். அப்படி ஸ்டிமுலேட் பண்ணும்போது உங்கள் ஹார்ட் பீட் வந்து அதிகமாக, அதாவது ஹார்ட் ரிதம் வந்து வேகமாக போக ஆரம்பிச்சிடும். அதே நேரத்தில் வந்து உங்கள் பிளட் ப்ரெஷரும் வந்து அதிகமாகிறது. இந்த பிளட் ப்ரெஷர் அதிகமாகிறதும் ஹார்ட் ரேட் அதிகமாகிறதும் வந்து ஹார்ட் பேஷண்ட்டுக்கு வந்து நல்லது கிடையாது. அதனால் வந்து அவங்களுக்கு நெஞ்சு வலி வரலாம், மூச்சு வாங்குதல் ஏற்படலாம். அதனால தான் வந்து கார்டியாக் பேஷண்ட்டுக்கு வந்து காஃபியை குடிக்க வேண்டாம்னு சொல்கிறாங்க. ஆனால் இப்போ ஒரு ரீசன்ட் ஒரு நியூ ட்ரையல் வந்து இதை எல்லாமே சேலஞ்ச் செய்யுது. அதாவது வந்து காஃபி குடிப்பது நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இதில் என்னென்னா, ஒரு நாளைக்கு வந்து ரெண்டு டு மூணு கப்பு காஃபி குடிக்கிறது வந்து ஹார்ட் டிசீஸுக்கு நல்லது. அதற்கு காரணம் என்னன்னு சொல்கிறாங்கன்னா, உங்கள் ஹார்ட் டிசீஸை வந்து தடுக்குது, அதாவது உங்களுக்கு ஹார்ட் டிசீஸ் வராமல் பாதுகாக்கின்றது. ரெண்டாவது வந்து இந்த இர்ரெகுலர் ரிதம் நான் சொன்னேன்ல, இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா காஃபி குடிப்பதன் மூலம் வந்து இந்த இர்ரெகுலர் ரிதம் வர்றதையும் குறைக்க முடியும். மூணாவது வந்து காஃபி குடிப்பவர்கள் வந்து காஃபி குடிக்காமல் இருக்கவளை கம்பேர் பண்ணும்போது ரொம்ப நாள் வாழ்கிறார்கள்ன்றதும் வந்து இந்த ரிசர்ச்சில் கூறியிருக்காங்க. ஸோ இந்த காஃபி இந்த பெனிஃபிட், இந்த மூணு பெனிஃபிட்டும் வந்து நார்மல் பேஷண்ட்டுக்கு மட்டும் இல்லை, கார்டியாக் பேஷண்ட்டும், அதாவது இருதய நோய் உள்ளவர்களுக்கும் இந்த காஃபி குடிப்பதனால் இந்த பெனிஃபிட் எல்லாம் கிடைக்குது அப்படின்றது ஒரு ஆராய்ச்சியில் சொல்லியிருக்காங்க. இந்த ஆராய்ச்சி எங்கேருந்து வந்ததுன்னா U K Biobank health database அப்படின்ற ஒரு இடத்துல இருந்து ஒரு நாலரை லட்சம் பேரை வந்து ஒரு பத்து டு பன்னெண்டு வருஷம் ஃபாலோ செய்து பார்த்ததில் வந்து இந்த பெனிஃபிட்டை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. இப்போ இந்த காஃபி குடிப்பதில் வந்து எப்படி இந்த பெனிஃபிட் வந்து பேஷண்ட்டுக்கு வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த காஃபியில் வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் காம்பனண்ட் வந்து கேஃபின். ஸோ இந்த கேஃபின்றது காம்பனண்ட் ஒரே ஒரு காம்பனண்ட் தான். இந்த காஃபி பீன்ஸில் வந்து கேஃபின் மட்டும் அல்லாமல் ஒரு நூறு ஆக்டிவ் மெட்டபலைட்ஸ் இருக்குது. இந்த நூறு ஆக்டிவ் மெட்டபலைட்ஸ் வந்து பல நன்மைகளை வந்து நமக்கு கொடுக்குது காஃபி கொடுக்கும்போது குடிக்கும்போது. இப்போ இதில் நம்ம முக்கியமானது என்ன பார்த்தீங்கன்னா, அஞ்சு பெனிஃபிட் காஃபி குடிக்கிறதுனால வருது. நம்பர் ஒன்று வந்து காஃபி குடிப்பதன் மூலம் வந்து ஆன்டி இன்ஃப்ளமேட்ரி, ஆன்டி ஆக்சிடேட்டிவ் அப்படின்னு சொல்கிறாங்க. இது என்னன்னா உங்களோட ரத்த குழாயில் இருக்க அந்த செல்களை வந்து காஃபி வந்து ப்ரொடெக்ட் பண்ணுது. அப்போ வந்து அதை ஹெல்த்தியாக வச்சுக்கிறது. வந்து நம்பர் ரெண்டாவது வந்து it improves insulin சென்சிட்டிவிட்டின்னு சொல்கிறாங்க. அதாவது இன்சுலின் உங்களோட செல்லு வந்து இன்சுலினுக்கு வந்து ரொம்ப சென்சிட்டிவாக இருந்ததுன்னா குறைய இன்சுலின் இருந்தாலே உங்கள் சுகர் வந்து நல்லா கண்ட்ரோல் ஆகும்னு அர்த்தம். அப்போ காஃபி வந்து இந்த பெனிஃபிட்டை கொடுக்குது. மூணாவது வந்து பூஸ்ட் த மெட்டபாலிசம். காஃபி வந்து ஒரு ஸ்டிமுலண்ட், அது எல்லாருக்கும் தெரியும். அப்போ அந்த ஸ்டிமுலேட் பண்ணும்போது உங்களோட மெட்டபாலிசம் அதிகமாகுது, நீங்கள் கொஞ்சம் ஆக்டிவாக இருக்கீங்க. ஸோ நாலாவது வந்து காஃபி வந்து உங்களோட கொலஸ்ட்ரால் கட்டு, அதாவது உங்கள் டைஜஸ்டிவ் சிஸ்டத்துலேருந்து கொலஸ்ட்ரால் அப்சார்ப்ஷனை வந்து தடுக்குது. அப்போ அதில் என்னென்னா நீங்கள் வந்து ஃபேட்டை அக்குமுலேட் ஆகாமல் இருப்பீங்க, குண்டாகாமல் இருப்பீங்க. அதுவும் வந்து கார்டியோ ப்ரொடெக்டிவ் எஃபெக்ட் தான். ஃபைனலாக வந்து இந்த ரிசப்டார், சில ரிசப்டார்ஸ் வந்து நம்ம ஹார்ட்டில் இருக்கும். அந்த ரிசப்டாரை வந்து இது வந்து தடுக்கின்றது. அப்படி தடுக்கிறதன் மூலம் இர்ரெகுலர் பீட்ஸை வந்து தடுக்குது. ஸோ மூணு முதல்ல நம்ம என்ன நினச்சிருந்தோம்னா இந்த கேஃபின் வந்து ஹார்ட்டை ஸ்டிமுலேட் பண்ணுதுன்னு நினச்சோம். ஆனால் ஆக்சுவலாக வந்து இந்த கேஃபின் வந்து ஹார்ட் இர்ரெகுலர் பீட்ஸ் இல்லாமல் தடுக்கிறது. ஸோ இனிஷியலாக சில பேருக்கு வந்து காஃபி குடிக்கும் போது அந்த படபடப்புலாம் வரும். ஸோ இவங்க வந்து கேஃபின் சக்செப்டபிள் பேஷண்ட்டுன்னு சொல்லுவோம். ஸோ இந்த மாதிரி பேஷண்ட், அதாவது கேஃபின் குடித்த உடனே தலைவலி வர்றது, தூக்கம் வராமல் இருக்கிறது, படபடப்பு வர்றது, அவங்க வந்து கேஃபினை வந்து அவாய்ட் பண்ணுறது பெட்டர். மற்ற எல்லாரும் வந்து காஃபி குடிப்பது வந்து அவங்களுக்கு நன்மை தான் விளைப்பதை தவிர தீமை விளைவிப்பது கிடையாது. இதில் இப்போ இன்னொரு முக்கியமான இம்பார்ட்டன்ட் என்னென்னா, ஒரு அவுன்ஸ் ஆஃப் காஃபி, ஒரு அவுன்ஸுன்றது வந்து ஒரு ஒரு மெஷர்மெண்ட், ஒரு இரநூத்தி ஐம்பது எம்எல் காஃபியில் வந்து மொத்தம் வந்து ஒரு நூறு மில்லிகிராம் கேஃபின் இருக்குது. நீங்கள் டீ எடுத்துட்டிங்கன்னா அதே அமௌண்ட் ஆஃப் டீயில் வந்து ஒரு செவன்ட்டி ஃபைவ் மில்லிகிராம் கேஃபின் இருக்குது. இந்த ஹெல்த் ட்ரிங்க் சொல்லுவாங்க, அதெல்லாம் ரொம்ப டேஞ்சரஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த ஹெல்த் ட்ரிங்க்கில் வந்து ஆல்மோஸ்ட் வந்து ஒரு எயிட்டி மில்லிகிராம் கேஃபின் தான் இருக்குது. அப்படி இருந்தாலும் ஹெல்த் ட்ரிங்கை ஏன் நம்ம மோசம்னு சொல்கிறோன்னா அதற்கு காரணம் வந்து கேஃபின் கிடையாது, அதில் இருக்க சுகர். ஸோ ஒரு ஹெல்த் ட்ரிங்க் டூ ஃபிஃப்டி எம்எல்ல வந்து ஆல்மோஸ்ட் வந்து எட்டு டீஸ்பூன் ஆஃப் சுகர் இருக்குது. ஸோ இந்த எட்டு டீஸ்பூன் ஆஃப் சுகர்ன்றது வந்து ஒரு நாள் முழுவதும் நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு சுகர். இதை ஒரே ட்ரிங்க்கில் குடிக்கிறனால தான் உங்களுக்கு பிரச்சனை வருது. ஸோ இந்த காஃபி வந்து இப்போ ஓவரால் நம்ம என்ன ஒரு ஒரு மெசேஜ்னா, காஃபி குடிப்பது நல்லது தான். ஆனால் நீங்கள் எப்படி காஃபியை குடிக்கிறீங்கன்றதும் இம்பார்ட்டன்ட். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் வந்து காஃபியில் நிறைய சுகர் போட்டோ நிறைய மில்க் போட்டு குடிப்பதன் மூலம் இந்த நன்மைகள் வரவதில்லை. காரணம் என்னென்னா, நிறைய சுகர் போட்டு குடித்தா சுகர் ப்ராப்ளம், டயபெட்டிஸ். நிறைய மில்க் ஊற்றி குடிக்கும் போது ஃபேட் அதிகமாகுது. ஸோ வந்து மில்கை குறைத்தும் சுகரை குறைச்சும் காஃபி இல்லைன்னா பிளாக் காஃபி குடிப்பது வந்து கார்டியாக் பேஷண்ட்டுக்கும் நல்லது, அதே நேரத்தில் இருதய நோய் இல்லாதவர்களுக்கும் அது மிக நல்லது.
இருதய நோயாளிக்கு வந்து BypassSurgery, Angioplasty சிகிச்சை முறை தான் முன்னாடி கொடுக்கப்பட்டு வந்துள்ளது. இதற்கான மாற்று சிகிச்சை முறை வந்து E E C P, enhanced external counter pulsation, heal your heart VasoMeditech E E C P treatment centre.